வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கொக்கி கட்டுற வீடியோ ஒன்று போட்டோம். அது வந்து க்ளோஸ்அப்பில் இல்லை, அதனால் சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி க்ளோஸ்அப்பில் வச்சு நல்லா நல்லா புரிகிற மாதிரி கொக்கி கட்டுற வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். போய் பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் கட்டுற வீடியோ. இந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஓட்டை இருக்கும். முதல்ல இந்த பட்டனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வச்சுக்கணும். நல்லா வச்சு கையால் அந்த கட்டை விரலால் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கி கட்டுறதுக்கு நூல் கோத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி நாலாக தான் கோத்து வைக்கணும். இதுக்கும் முதல்ல பார்த்தீங்கன்னா கீழால பக்கம் குத்தி தான் மேலால எடுக்கணும். குத்தி மேலால எடுத்து இந்த மாதிரி ஓட்டை இருக்குது பாருங்கள், சைடில் நல்லா அழகாக தெரியுது பாருங்கள். இந்த அழகாக தெரிகிற இந்த ஓட்டைக்குள்ளார நல்லா அழகாக பொறுமையாக விட்டு நல்லா அந்த சைடில் எடுத்து ஒரு நல்லா சுற்றியுமே அந்த மாதிரி ஓட்டை இருக்கும். அந்த சுற்றியுமே வர ஓட்டையிலையும் நல்லா அழகாக பொறுமையாக குத்தி குத்தி எடுக்கணும். ஃபஸ்ட்டு மேலால கீழால குத்தி மேலே எடுத்து திரும்ப கீழால பக்கம் வர மாதிரி குத்தி எடுத்தோமா, இப்போ திரும்ப கீழால குத்தி திரும்ப மேலே வர மாதிரி குத்துறோம் பாருங்கள். இப்போ திரும்பவும் அந்த ஓட்டைக்குள்ளார விட்டு அந்தாண்ட பக்கம் நூல் வர மாதிரி எடுக்கணும், இழுக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக நல்லா க்ளோஸ்அப்பில் வச்சு எடுத்துருக்கிறதுனால வீடியோ நல்லா பட்டன் கட்டுற வீடியோ நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ திரும்பவும் கீழால குத்தி திரும்பவும் மேலால பக்கம் வர மாதிரி நூலை இழுக்கணும். இது பாருங்கள் நல்லா வந்துடுச்சு. இதை வந்து நம்ம சுற்றி அதே மாதிரி கட்டணும். இப்போ திரும்பவும் அந்த ஓட்டையில் விட்டு திரும்ப கீழால பக்கம் போகிற மாதிரி குத்தணும். இதை வந்து சுற்றுமே கட்டணுங்க, நல்லா டைட்டாக கட்டணும். அதே மாதிரி அந்த இடத்துல லேஸ் அதிகமாக இருக்கிறதுனால குத்துறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுற்றி குத்தி எடுத்துக்கணும் நல்லா டைட்டாக. நூல் வந்து அதே மாதிரி நாலாக போட்டு ஒரு டைமுக்கு 2-3 டைம் நம்ம சுற்றி குத்தி எடுத்தோம்னா தான் பட்டன் வந்து நல்லா டைட்டாக உட்காரும். இந்த பாருங்கள் நான் சுற்றி குத்தி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது நல்லா அழகாக குத்தி வருது. இந்த பாருங்கள் நல்லா டைட்டாக உட்காந்துக்குச்சு. இப்போ பட்டன் நான் ஒரு டைமுக்கு 2 டைம் திரும்ப சுற்றி ரவுண்டில் நல்லா சுற்றி குத்தி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா டைட்டாக உட்காந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் அந்த ஓட்டையில் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் நூல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி முடிச்சு போடுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே போட்ட மாதிரி தான் முதல்ல அந்த மேல் அந்த பீஸில் மட்டும் வெளி பக்கம் வரக்கூடாது ஊசி, அதனால் உள்ளால பக்கம் மட்டும் குத்தி அந்த மேலால பக்கம் இருக்க ஊசியில் நூலை வந்து இந்த பாருங்கள் கீழே இருக்க நூலை எடுத்து நல்லா அப்படி பொறுமையாக நான் 2-3 சுற்று சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு 2 டைம் குத்தி எடுத்துட்டு அப்புறம் ஒரு டைம் குத்தி விட்டு அப்புறம் நூலை கட் பண்ணி எடுத்துடணும். இன்றைக்கி கண்டிப்பாக நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பட்டன் கட்டுற வீடியோ. இவ்வளோ தாங்க. என் பட்டன் ரொம்ப ஈஸியாக கட்டி முடிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு டைம் கட்டிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொதல் டைம் செய்யும்போது தான் எந்த ஒரு வேலையுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு டைம் கட்டிட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சேரீ எடுக்கிறத விட ஸ்டிச்சிங் பண்ணுறதாங்க வேலை அதிகம். அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு தான் கூலியும் அதிகமாக ஆகுது. அப்படியே என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.